வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மேற்கு பகுதி 47வது மாவட்ட திமுக சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்கும் விதமாக மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 572 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியில் தலைமை எஸ். ஜெபதாஸ் பாண்டியன், ஆர்கே நகர் மேற்கு பகுதி செயலாளர் முன்னிலை ஜே. ஜே. எபினேசர், ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ரா. லக்ஷ்மணன், ஆர்கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் சிறப்புரை செந்தில்வேலன், திராவிட இயக்க பேச்சாளர், நலத்திட்ட உதவிகளை வழங்கியவர் ஆர். டி. சேகர், சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர், பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிர் அணி, மாணவர் அணி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடு MPR Rajan, 47வது வட்ட செயலாளர்.
நீங்களும் குறைச்சீங்கடா, ஒன்னே ஒன்று குறைச்சிங்க. மோடி ஒன்று குறைச்சாங்க, ஒரு விலையை குறைச்சிருக்காரு. நம்ம பொய் சொல்லக்கூடாது, திமுக மேடையில வந்துட்டு பொய் பேசக்கூடாது. மோடி ஒரு விலையை குறைத்தார். எதோட விலையை குறைச்சாருன்னா, இப்ப அமெரிக்கா போனார், அங்க அதிபர் ட்ரம்ப்பை பார்த்தாரு. ட்ரம்ப் கூப்பிட்டு கோரிக்கை வச்சார், இந்த மாதிரி எங்க நாட்டில இருந்து காஸ்ட்லி சரக்கு விஸ்கி, அது விலையே ஒரு பாட்டிலே 30,000 40,000 50,000 இருக்கும் போல இருக்கு. நமக்கு தெரியாது, எனக்கு மதுபான பழக்கம் கிடையாது. அவர் சொல்றாரு அது காஸ்ட்லி சரக்காம், அதுக்கு வரி வந்து 150%. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பாட்டில் 10,000 ரூபான்னு வைங்க, அதுக்கு வரி 15,000 ரூபாய். 10,000 ரூபாய் பாட்டில் 15,000 ரூபாய் வரி. ட்ரம்ப் வந்து கோரிக்கை வைக்கிறார் மோடிட்ட, இது 15,000 ரூபாய் வரி இருக்குது, அதையெல்லாம் பணக்காரன் குடிக்கிற சரக்கு, அதோட வரியை நீங்க கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு உடனே, வரி என்ன நான் குறைச்சிடுறேன் அப்படின்ட்டு இந்த 15,000 ரூபாய் வரியை 5,000 ரூபாய் ஆக்கிட்டார், 10,000 ரூபாய் குறைச்சிட்டார். ஏன்னா அவங்களாம் பாவம் இல்லை, பணக்காரன் பாவம் இல்லை. இந்த நாட்டுல மோடி வரியை குறைச்சது ஒன்னே ஒண்ணுத்துக்கு, பணக்காரன் குடிக்கிற விஸ்கிக்கு மட்டும் வரியை குறைச்சதை தவிர இந்த மோடி இந்த நாட்டில் எதடா குறைச்சிருக்கிறாரு? ஒன்னையும் குறைக்கல. ஆனால் நம்முடைய தலைவர் இன்றைக்கு அவ்வளவு நலத்திட்டங்களை வாரி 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 கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். இது தொடரணும் அப்படின்னா நாம தூக்கத்துல தட்டி எழுப்பினா கூட நமது சின்னம் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? உதயசூரியன் சொல்லணும். நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லணும். இந்த நல்லாட்சி தொடர்ந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு இன்னும் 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 அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடையும் என்பதை நாம மறந்துடக்கூடாது. ரைட், இப்போ நான் உங்ககிட்ட கேள்வி கேட்க போறேன். கேள்வி நான் ஏற்கனவே சொல்லிட்டே வந்தேன். கேள்வி கேட்பேன். அண்ணன் எபினேசர் 500 ரூபா பரிசு கொடுப்பாரு. ஒரு படத்துல கவுண்டமணி செந்தில் சொல்லுவார், இந்த பேர் வைக்க போற இடத்துல அண்ணன் இப்பொழுது பேர் வைத்து விட்டு மொய் 1000 ரூபாய் செய்வார்ன்றாரு. அந்த சீன் மாதிரி இருக்குது. இப்படி இல்லை, இது எதுக்குன்னா உங்களை உற்சாகப்படுத்துறது. கேள்வி கேட்டுருவோமா? ஈஸியா கேட்போமா கஷ்டமா கேட்போமா?
ஈஸியாவே கேட்டுருவோமா? சரி. இப்ப தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நாலு மாநிலமும் சேர்த்து நாம ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிற நிதி எவ்வளவு, அவன் நமக்கு திருப்பி தர்ற நிதி எவ்வளவுன்னு கேட்டிருந்தேன். யார் கரெக்டா பதில் சொல்லுவீங்க? கை தூக்குங்க எல்லாரும். எத்தனை பேருக்கு தெரியும்? முதல்ல அந்த மஞ்சள் சேலை கட்டினாக்கா சொல்லிட்டு கை தூக்கிட்டாங்க. வாங்க, நீங்க தான் கரெக்டா பதில் சொல்லுன்னா நீங்க எனக்கு 500 ரூபா தரணும். வாங்க, சும்மா வந்து உங்க பேரை சொல்லிட்டு ஆன்சரை சொல்லுங்க. உங்க பேரை சொல்லிட்டு பதில சொல்லுங்க.
என் பேரு குமுதவல்லி.
தலைவா, தலைவா, தலை.
இந்த நாலு மாநிலமும் சேர்த்து 22 லட்சம் கோடி, 6 லட்சம் கோடி.
என்ன 500 வாங்கிங்க. பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நம்ம சொல்றோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வோடு இருக்கிறீர்கள். அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் இன்னும் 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 ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இப்போ எல்லாரும் சேர்ந்து நம்முடைய இவ்வளவு நமக்கு நலத்திட்டங்கள் தரக்கூடிய நம்முடைய முதலமைச்சருக்கு 72வது பிறந்தநாள் இல்லையா? நான் இப்போ பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுவேன். நீங்க எல்லாரும் கரவொலி எழுப்பி அவருக்கு வாழ்த்தணும், சரியா? திராவிட மாடல் நாயகன், நல்லாட்சி நாயகன், தமிழ்நாட்டின் எதிர்காலம் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டு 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 வாழ்க வாழ்க வாழ்க.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம். பகைவர்கள் ஆயிரம் வந்தாலும் சூரராம். படைதனை திரட்டியே வெல்லும் வெற்றி வீரராம். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர். செழித்தோங்கும் சென்னை நகரின் தந்தையாக உயர்ந்தவர். தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர். செழித்தோங்கும் சென்னை நகரின் தந்தையாக உயர்ந்தவர். மேயராய் மேன்மையாய் நல்லாட்சி புரிந்தவர். முதல்வராய் மக்களின் உள்ளங்களில் நிறைந்தவர். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். சட்டமன்றம் அங்கே சென்று அவராற்றும் தொண்டுதான். மக்கள் மன்றம் ஆர்ப்பரிக்கும் அவராற்றல் கண்டுதான். சளைத்திடாம் உழைப்பின் முன் சோம்பல் தான் தோற்றிடும். சரித்திரம் மாறிடும், சமுதாயம் போற்றிடும். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின்.
தல, தல, தல.